திருப்பத்தூர் மாவட்டத்துல தொல்லியல் சான்றுகள் நிறைய கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தொல்லியல் துறை பேராசிரியர் திரு பிரபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து தூய நெஞ்ச கல்லூரியில வேலை பார்த்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட தொல்லியல் சான்றுகள் கிடைச்சிருக்கு எங்களுக்கு. இதுல இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த பகுதி முழுக்க நிறைய தொல்லியல் சான்றுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாங்க தேடி தேடி போறப்ப நிறைய விதங்கள் நிறைய விஷயங்கள் எனக்கு எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்தினாங்க அப்படின்னா எப்படி கீழடியில வந்து நிறைய பொக்கிஷங்கள் கிடைச்சதோ அதே மாதிரி இங்கேயும் நிறைய பொக்கிஷங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இது வந்து வட மாவட்ட கீழடி அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. இப்படி கிடைத்த இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சு பாதுகாக்கிறதுக்கு ஒரு அருங்காட்சியகமோ ஒரு அறையோ எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இப்படி ஒரு அருங்காட்சியகம் நம்ம அமைச்சோம் அப்படின்னா மாணவர்கள் வந்து பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க, அவங்க அறிவை வளர்த்துக்குவாங்க, நம்ம வரலாறு என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அப்ப சோழ பேரரசு, நாயக்க மன்னர்கள், விஜயநகர பேரரசு, போசால பேரரசு அப்படின்னு சொல்லி இங்க நிறைய பேரரசுகள் வந்து இங்க ஆண்டு இருக்காங்க. அவங்களோட வரலாற்று சின்னங்கள்லாம் இங்க இருக்கு. இதை எடுத்து படிக்கிறப்ப நம்மளோட வரலாறு என்னங்கிறத இன்னும் மேலும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. இப்படி இருக்கிற அந்த சமயத்துல இங்க கிடைச்ச பொக்கிஷங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். கிட்டத்தட்ட கழுமரம் நடுகல், சதிக்கல், கொற்றவைக்கல், அப்புறம் பன்றி குத்தப்பட்டான்கள், பாறை ஓவியங்கள், இந்த மாதிரி நிறைய பொக்கிஷங்கள் இங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல கழுமரம் நடுகல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துவோம். கழுமரம் அப்படின்றது ஒரு கூர்மையான ஒரு மரத்தை செதுக்கி வச்சிருப்பாங்க. அதை வந்து ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அது மேல எண்ணெய் ஊத்தி வச்சிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் அந்த ஊர்ல தப்பு பண்றாங்க அப்படின்னா அவரை கொண்டு வந்து நேரா அந்த கூர்மையான கழுமரத்துல உட்கார வச்சிருவாங்க. அது அந்த ஆசன வாய் வழியா உள்ள போய் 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 வாய் வழியா வெளியே வந்துடும். இப்படி வர்றப்ப அவர் வந்து இறந்தே போயிடுவார் அப்படின்னு தான் சொல்லணும். உடம்புல இருக்க ரத்தம் எல்லாமே அதுல போயிடும். அப்ப இந்த எண்ணெயின் காரணமாகவும் இவரோட எடையின் காரணமாகவும் அழுத்தப்பட்டு இவர் இறக்கப்படுறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு. இப்ப வந்து திருப்பத்தூர்ல கிடைக்கப்பட்ட ஒரு கழுமரம் நடுகல்ல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிற்றரசன் தான் இருக்காரு. அந்த சிற்றரசன் வந்து தான் பண்ண தப்புக்கு தானே தண்டனை அனுபவிக்கும் விதமா அதுல வந்து உட்கார்ந்துருப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டுன்னு சொல்லப்படுது. நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு மனுஷன் இவ்வளவு கொடூரமான தண்டனைய தானே வந்து எப்படி ஏத்துக்குவான் அப்படின்றது நமக்கு தெரியல. அப்ப இது வந்து அவரா வந்து பண்ணிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இன்னொரு கூட்டம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு சிற்றரசரா இருக்கிறார். இவருக்கு மேல ஒரு பேரரசு இருந்திருப்பாங்கல்ல, அந்த ராஜ்யத்துல இருக்கக்கூடிய மன்னன் தான் இவர் பண்ண தப்புக்கு இவருக்கு இந்த தண்டனை கொடுத்திருப்பாரு, அதனாலதான் இப்படி ஒரு கழுமரம் நடுக்கல் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டம் சொல்லப்படுது. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சதிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சதி சதி என்னும் உடங்கட் உடன்கட்டை ஏறும் வழக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அப்ப கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னா அவர் எரியிற அந்த எரிகுழியில இந்த மனைவியின் புடிச்சு தள்ளி விட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து அவங்களே விழுந்தா சொல்லப்படுது. இன்னொரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தள்ளி விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இது வந்து ஒரு கட்டாய வழக்கமா இருந்த அந்த சமயத்துல இது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நிறைய சீர்திருத்தங்கள் நடந்து வந்திருக்கு. இது வந்து இந்த சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கம் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு ஆதாரமா வந்து சதி நடுக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு நடுக்கல் அங்க இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொற்றவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடுக்கல்.
இந்த கொற்றவை இது வந்து சோழர்களோட போர் தெய்வமா கருதப்பட்டிருக்கு. நம்ம தமிழர்களோட போர் தெய்வமாவே கொற்றவை அப்படிங்கிறவங்க கருதப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். போருக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கொற்றவையை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போருக்கே போயிருக்காங்க. நம்ம பாகுபலி படத்துல கூட என்ன பண்ணுவாங்க, கொற்றவை மாதிரி ஒரு காளி தேவி மாதிரி ஒரு சிலையை வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம பலி கொடுத்துட்டு தான் போருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப பல்வாள் தேவன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எருமையை வெட்டி அந்த ரத்தத்தை வந்து கொற்றவை மேல தெளிப்பாரு, அந்த அந்த சாமி மேல தெளிப்பாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே கத்துவாங்க, அந்த இடத்துல வந்து போர் நட போருக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாகுபலியை வந்து சொல்றப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு ஒரு உயிர் வாயிலா ஜீவனம் வந்து நம்ம பலி கொடுக்கணும், என்னோட ரத்தத்தையே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இவரோட ரத்தத்தை கொடுப்பார். இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி போருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு க கடவுளை வணங்கிட்டு போறதுதான் வழக்கம். அப்ப தமிழர்களோட கடவுளா யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொற்றவை அப்படிங்கிறவங்க இருந்திருக்காங்க. அதற்கான சான்று தான் அந்த கொற்றவையோட உருவம் பொறித்த ஒரு நடுக்கல் அங்க இருக்கு. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பன்றி குத்தப்பட்டான் நடுக்கல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது விளைநிலங்கள் எல்லாத்தையுமே காட்டு பன்றிகள் வந்து சேதம் பண்ணிடும். அப்படி அதை தடுக்க போற பொதுமக்களையுமே அது என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப இதை வந்து கொல்லணும், விளைநிலங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில வீரர்கள் என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு போய் அந்த பன்றியை கொல்றாங்க. அது அப்படி கொன்னதுக்கு ஆதாரமா பன்றி குத்தப்பட்டான் நடுக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாறை ஓவியங்கள். அந்த காலத்துல என்ன பண்றாங்க, பாறைகள்ல நிறைய ஓவியங்கள் வரைஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு சம்பவமா இருக்கட்டும், இப்படி பன்றி குத்தப்பட்டா நடுகல் அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பாறை ஓவியங்கள்ல என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே வரைஞ்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான வரலாற்று பொக்கிஷங்கள்லாம் திருப்பத்தூர்ல நிறைய கிடைக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருப்பத்தூர் பெயர் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பேரூர் அப்படின்னு இருந்தது, அதுக்கப்புறம் திரு பிரம்மபுரம் அப்படின்னு இருந்தது, அதுக்கப்புறம் திருப்பத்தூர் அப்படின்னு சொல்லி மருவி வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்றம் சொல்லப்படுது. இன்னொரு கூற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருப்பத்தூர் அப்படிங்கிற ஊரை சுத்தி கிட்டத்தட்ட பத்து முக்கியமான ஆலயங்கள் இருக்கு. அப்ப திருக்கூட்டல் பத்தூர், திருப்பத்தூர் அப்படிங்கிறதா இதோட பெயரா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே சொல்றாங்க. இதெல்லாம் இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடமானது நிறைய தொல்லியல் பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. இங்க ஒரு அகழ்வாராய்ச்சியை நடத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பொக்கிஷங்கள், நிறைய தொல்லியல் சான்றுகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் தோணுது. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சிகளோ தேடுதல் வேட்டையில தொல்லியல் துறையினர் அங்கே நடந்தா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய பொருட்கள் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாம ஒரு அருங்காட்சியகம் அமைச்சாங்க அப்படின்னா அதை பார்வையாளருக்கும் பாக்குற மாதிரி இருக்கும், நம்ம வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.